அண்மை செய்தி. தூத்துக்குடி அருகே கார் மீது வேன் மோதியதில் பெண் ஒருவர் பலியாகியுள்ளதாகவும் ஐயப்ப பக்தர் பதினோரு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒட்டப்பிடாரம் அருகே குறுக்கு சாலை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இந்த விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் ஒரு பெண் பலியாகி உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் இருந்து சபரிமலைக்கு சென்ற ஐயப்ப பக்தர்களின் வேன் கார் மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் பெண் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். வேன் மோதியதில் காரில் இருந்த ஜெயசித்ரா என்ற பெண்மணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பதினோரு பேர் ஐயப்ப பக்தர்கள் பதினோரு பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். விபத்து தொடர்பான விவரங்கள் தெரிய வந்திருக்கிறதா? விபத்துக்கான காரணம் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தூத்துக்குடி குறுக்கு சாலை அருகே மதுரை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி அருகே தூத்துக்குடியை சார்ந்த நான்கு நபர்கள் தனது காரில் உடுமலைப்பேட்டைக்கு ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு காரில் வீடு திரும்பும் பொழுது திடீரென குறுக்கு சாலை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பார்க்கிங் லைட்டுகளை வாகனத்தில் எரிய விட்டபடி நிறுத்தியுள்ளனர். அப்போது கள்ளக்குறிச்சியில் இருந்து சுற்றுலா வேனில் சபரிமலை ஐயப்ப பக்தர்களை ஏற்றிக்கொண்டு திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த குறுக்கு போது குறுக்கு சாலை என்ற இடத்தில் சாலையில் நடுவே நின்று கொண்டிருந்த கார் மீது பலத்த வேகத்தில் வேன் மோதியது. இதில் காரில் இருந்த ஜெயசித்ரா என்ற பெண்மணி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் ஐயப்ப பக்தர்கள் உட்பட பதினோரு பேர் காயமடைந்தனர். இது குறித்து தகவல் கிடைத்ததும் ஓட்டப்பிடாரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து ஓட்டப்பிடாரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மோகன்ராஜ்.